SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழில் அர்ச்சுனா எம்பியை மிக இழிவான வார்த்தைகளால் அவமதித்த தவிசாளர்கள். தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி வேண்டி வடக்கு கிழக்கில் நாளை பெரும் போராட்டம். பாடசாலை மைதானத்தில் திடீரென தரையிறங்கிய உலங்கு வானூர்தி. தேசபந்து தென்னக்கோனுக்கு பெறுமதியான காணியை லஞ்சமாக வழங்கிய தொழிலதிபர். ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு எதிராக விசாரணை. கருப்பு ஜூலைக்கு எதிராக பிரித்தானியாவில் போராட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கடந்த 17ஆம் தேதி யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளியே போடா நாயே என அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் தன்னை கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இந்த முறைப்பாட்டை முன்வைத்துள்ளார். இதன்போது அர்ச்சுனா எம்பி யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் சுகீர்தன் மற்றும் சக உதவி தவிசாளர்கள் அந்த சபையின் நாகரிகம் தெரியாமல் என்னை இழிவான சொற்களால் வெளியே போடா நாயே என்ற விதத்தில் பொருட்பட விளித்தனர். இது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் மற்றும் நாடாளுமன்றத்திற்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் இரண்டையும் கேள்விக்குறியாக்கி இருப்பதாக அவர் தெரிவித்தார். தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளைய தினம் மாபெரும் போராட்டங்கள் நடைபெறவுள்ளன. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களிலும் சம நேரத்தில் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி பகுதியிலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி ஆலயத்திற்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பேருந்து நிலையத்திற்கு அருகாமையிலும், மன்னாரில் நகர் பகுதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையில் சிவன் கோயில் முன்பாகவும் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் இந்த போராட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளோம் என்று வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த போராட்டங்களுக்கு ஆதரவாக மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் சமூக கூட்டிணைவு அமைப்பினர் கொழும்பு ஐக்கிய நாடுகள் சபை வளாகத்தின் முன்பாக நாளைய தினம் காலை 10 மணியளவில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 412 ரக உலங்கு வானூர்தி ஒன்று இன்று காலை ஹொரணையில் உள்ள டாக்ஸிலா கல்லூரி மைதானத்தில் திடீரென தரையிறங்கியுள்ளது. மோசமான வானிலை காரணமாக பாதுகாப்பு கருதி விமானம் தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எராண்டா கேகனகே தெரிவித்தார். குறித்த விமானம் இன்று காலை ரத்மலானை விமானப்படை தளத்திலிருந்து பயிற்சி அமர்விற்காக புறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் தரையிறங்கிய விமானம் சிறிது நேரம் பாடசாலை மைதானத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு பின்னர் ரத்மலானை விமானப்படை தளத்திற்கு மீண்டும் புறப்பட்டதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பதவி நீக்கப்பட்ட போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு புலத் சிங்கள பகுதியில் ஒரு பிரபல தொழிலதிபர் பெறுமதியான காணி ஒன்றை வழங்கியுள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு தகவல் கிடைத்துள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய காணி பரிவர்த்தனை நடந்த விதம் மற்றும் சம்பந்தப்பட்ட தொழிலதிபருக்கும் தேசபந்து தென்னகோனுக்கும் இடையிலான உறவு குறித்து லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணை நடத்த உள்ளது. குறித்த தொழிலதிபர் ஒரு பிரபலமான பேக்கரி நிறுவனத்தின் உரிமையாளர் என தெரிய வந்துள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவல மாநகர சபையின் மேயர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு கல்கிசை நீதவான் மோசடி விசாரணை பணியகத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். மோசடி பத்திரம் தேசிய தொழிலாளர் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு சொத்தை மோசடி பத்திரத்தை பயன்படுத்தி குத்தகைக்கு எடுத்ததாக கூறப்படும் விசாரணை தொடர்பாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்பினரின் சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரட்னவால் சான்றளிக்கப்பட்ட 35 கூடுதல் ஆவணங்கள் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. இதன்படி இந்த வழக்கு ஆகஸ்ட் 22ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்வதனை கண்டித்து ஈழத்தமிழ் இன அழிப்பு நாளான கருப்பு ஜூலைக்கு எதிராக பிரித்தானியா வாழ் மக்களால் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் பிரித்தானியாவில் இடம்பெற்றது. இலங்கை அரசினால் 1993ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 10 நாட்களுக்குள் இடம்பெற்ற 3000க்கும் அதிகமான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டதோடு 1,50,000க்கும் மேற்பட்ட தமிழ் மக்களின் சொத்துக்கள் இழக்கப்பட்ட கருப்பு ஜூலைக்கு எதிராக லண்டனில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு ரீதியான இனப்படுகொலை தொடர்ந்தும் இடம்பெறுகிறது என்ற துணைப்பொருளோடு லண்டன் தமிழீழத்தின் சுய நிர்ணய இயக்கம், தமிழீழ சுயநிர்ணய அமைப்பு மற்றும் ஏனைய தமிழ் அமைப்பின் ஏற்பாட்டில் பல நூற்றுக்கணக்கான மக்களின் பங்கெடுப்புடன் கருப்பு ஜூலைக்கு எதிரான போராட்டமானது நடைபெற்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் அர்ச்சுனா எம்பியை மிக இழிவான வார்த்தைகளால் அவமதித்த தவிசாளர்கள். தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி வேண்டி வடக்கு கிழக்கில் நாளை பெரும் போராட்டம். பாடசாலை மைதானத்தில் திடீரென தரையிறங்கிய உலங்கு வானூர்தி. தேசபந்து தென்னகோனுக்கு பெறுமதியான காணியை லஞ்சமாக வழங்கிய தொழிலதிபர். ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு எதிராக விசாரணை. கருப்பு ஜூலைக்கு எதிராக பிரித்தானியாவில் போராட்டம்.